அன்புறவுகளே, இன்றைக்கி என்னென்னா ஒரு முக்கியமான வீடியோ தான் இதுவும். என்ன ரீசன்னா, ஒரு தமிழருக்கு அதாவது இங்கே திருமணம் நடக்குது. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த அவருடைய திருமணத்திற்கு நம்மளை சமையலுக்கு உதவியாளராக கூப்பிட்ருக்காங்க. மாஷா அல்லாஹ். நம்மளுடைய யூசுப் அண்ணன் எல்லாருக்கும் தெரியும். அவங்க தான் சமைய சமையல் செய்கிறாங்க. அவங்களுக்கு உதவியாளராக நம்மளை கூப்பிட்ருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம உதவியாளராக போக போகிறோம். அவங்க அது இல்லாமல் என்னென்ன செஞ்சிருக்கு, என்னென்ன அவங்க கொடுத்துருக்காங்கன்னா, ஹைதராபாத் பிரியாணி வேணுமா அவங்களுக்கு, ரைத்தா, அது இல்லாமல் சிக்கன், ஒரு ஸ்வீட்டு. அதாவது நம்ம ஸ்வீட்டு ஸ்வீட் சொன்னாங்க, பட் அவங்க வந்து பாயாசம் ரெஃபர் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அது செய்கிறதுக்கு தான் போகிறோம். அது முடிஞ்ச கையோடு நம்ம இன்ஷால்லா அந்த திருமணத்துலேயும் நம்ம கலந்துக்கிட்டு நம்ம மக்களை சந்தித்து ஒரு ச கலர்ஃபுல்லாக இருக்க போதுன்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்ன இந்த வீடியோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே ஃபஸ்ட்டு சமையல் வீடியோ சமைச்சு முடிச்சது கையோடு, ஏன்னா பகலில் சமைக்கிறோம், இரவு தான் திருமணம் இங்கே நடக்குது. இரவில் நம்ம திருமணத்தை அட்டன் பண்ண போகிறோம். வாங்க போய் இப்போ சமையலுக்காக வேண்டிய வேலையை பார்க்கலாம்.
हाँ, अब याद आया है, फूड व्लॉगिंग करने वाले अंकल थे।
ஆ
मुंह में मत डालना।
ஆ போடுங்க போடுங்க.
பாதி மூளை போட்டாச்சு.
மேலே தூக்கி கொஞ்சம் மேலே தூக்கி போடுங்க, மேலே தூக்கி போடுங்க. உப்பு இருக்கிறோம். ஆ ஆ இவா ஆராம் சார், ஆராம் சார்.
விடு விடு.
வந்து சேமியா போடப்படுகிறது. இதில் என்ன போட்டிருக்கீங்க?
இதில் முந்திரி இருக்குது, ஏலக்காய் இருக்குது, பாதாம் இருக்குது, பால் இருக்குது, நெய் இருக்குது.
ஆ ஆ சரி. இது பாயசம் முடிஞ்சுங்களா?
பாயசம் முடிஞ்சிச்சு.
சரி, அல்ஹம்துலில்லாஹ். பாயசத்தை நான் மூடிடலாமா இப்போ?
இங்க இங்க இங்கடுங்க.
மசாலா முந்திரி பா பாதாம் பிஸ்தாலாம் மிதக்குது அப்படியே.
ஆமா.
சரி, சந்தோஷம். மூடிடுங்க. வந்து பிரியாணிக்கு வெங்காயத்தை முதல்ல வறுத்து எடுத்துக்கிறோம் நாங்கள். அந்த நல்லா வதங்க விட்டு பொன்னிறமாக, ஏன்னா ஹைதராபாத்துக்கு பிரியாணிக்கு ஃப்ளேவர் கொடுக்குறது இந்த வெங்காயம் தான். அதுக்காக வெங்காயத்தை நாங்கள் வறுத்து எடுத்துக்கிறோம்.
ஆ.
எடு.
ம்.
இப்போ வந்து வெங்காயம் வந்து பிரியாணிக்கு பொரிச்சு எடுக்கிறோம். பொரிச்சு எடுக்கிற யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மௌலானாவும் நம்மளுடைய குக் சீஃப் குக்கு யூசுப் பண்ணு தான். இப்போ வந்து நல்லா வெங்காயம், இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு நம்ம வதக்கிட்டோம். வதக்குனதோட நம்ம காலையிலேயே கரம் மசாலா, ஃப்ரெஷ் கறி, தயிர் இதெல்லாம் போட்டு ஊற வச்சு நல்லா கறியை ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். இந்த ஊற வச்ச கறியை நம்ம இப்போ வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு இதில் அதில் நம்ம போட்டு நல்லா வேக வைக்க போகிறோம். இப்போ அந்த ப்ராசஸ் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு.
குக்கு வந்து ஹைதராபாத் பிரியாணிக்கு கறி வேக வைக்க சொன்னாங்க. கறி வேக வச்சுக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய சீஃப் குக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு அங்கிட்டு Sixty five ready பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
Protein.
காட்டுற பாருங்க. பட் இது வந்து ஒரு கல்யாண விருந்து. சவுதியில் ஜெத்தாவில் ஒரு கல்யாணம் வந்து
இவர் தான் சீஃப் குக்கு
கறி
நம்மளுடைய சீஃப் குக்கு
குக்கு
எங்கே போடுங்க, இங்கே போடுங்க.
அவங்க பார்த்தீங்களா ஐடியா கொடுக்குறாங்க பார்த்தீங்களா. இப்போ
ஏங்க என்ன தண்ணிங்க தண்ணி எனக்கு அதான் இங்கே தண்ணி.
இல்லை இல்லை
அல்லாவுடைய அமானதம்.
பண்ணுறேன் மாஷா அல்லாஹ். பார்த்தீங்கன்னா கறி வந்து கலப்புள்ள கலப்புள்ளன்னு நல்லா வேகுது. பயந்துக்கிட்டே இருந்தோம் வேகாதோ அப்படின்னு. ஒரு சட்டி ஏறத்தாழ நாற்பத்தஞ்சு ஐம்பது கிலோ இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி செய்கிறாங்க எப்படி செய்கிறாங்க நம்ம மாஸ்டர் என்ன சொல்கிறாங்க.
பாய் பாய்.
ஆ ஐயாடு அண்ணன் அண்ணன் போட்டுட்டு இருக்காரு.
சிக்கன் வந்து பொரியல் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. சிக்கன் ஏன் கலர் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்கனில் வந்து நாங்கள் வேற அண்ணன் சொன்னாப்புல வேற மாதிரி ஒரு சிக்கன் இது இது வந்து சிக்கன் வந்து தந்தூரியும் இல்லாது அது மாதிரி சிக்கன் பொரிக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது
மாஷா இப்போ தான் கறி நல்லா சலப்புள்ள சலப்புள்ளன்னு வேகுது. இங்கே மௌலானா இங்கே வாங்க. நம்ம மௌலானா மௌலானா வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. இப்போ வந்து அவங்க கிண்டுறத பாருங்க, கிண்டுறது தண்ணி ஸ்டைலாக இருக்கும்.
மௌலானா வந்து இப்போ துவா போட்டு கறியெல்லாம் வேகிறதுக்கு உதவியாக இருந்தார்.
இதெல்லாம் போட்டுறாதீங்க.
மௌலானா கிண்டுங்க மௌலானா,
ஆ
கரண்டி இப்படி விடக்கூடாது, இப்படி விடக்கூடாது மௌலானா கரண்டியை.
इसमें नहीं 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 चावल पानी में डालना है, छोड़ना
ஆ
हो जाएगा, कुछ नहीं होता उससे। एक घंटा आराम से, कोई बात नहीं।
கறியோட தூக்கணும்.
पानी गिरा के पानी में छोड़ना भर के,
தூக்குங்க தூக்குங்க தூக்கு போடுவோம்.
வந்துடாதுல்ல?
वो पानी गिरा के पानी भर के छोड़।
கறியை மூடிட்டு தம் போட வேண்டியதான்.
இறக்கி வச்சுட்டு தண்ணியை தண்ணியா இறக்கி
இதை வச்சு தண்ணியை ஊற்றி நாங்கள் அரிசியை போட போகிறோம்.
தண்ணியை ஊற்றி சுடு பண்ணணும்.
மாஸ்டர் எங்களுக்கு ஒரு நல்ல இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு.
ஏன் போனாங்களா?
மாஷா அல்லாஹ். க கறி ரெடி. ஓகே தானே?
மாஷா அல்லாஹ்.
ஆ
இல்லை, கொஞ்சம் தண்ணி என்ன இருக்குமா?
சோறு வடிக்கிறதுக்கு அதுக்கு என்னென்ன தேவை மசாலாவோ அது போடுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கிராம்பு, ஏலக்காய் வித்து ஸ்டார் பூ, இதெல்லாம் போட்டு இதை வந்து சோறு வடிக்கிறது கிடையாது. சோறு அப்படியே ஒரு எழுபது சதவீதத்தில் எடுத்து
எடுக்கிறது இது இது அறுபது சதவீதம் எழுபது அறுபது அறுபது.
நம்ம இது ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல மட்டன், அந்த மட்டனில் மிக்ஸ் பண்ணி அதை அப்படியே பண்ணுவோம். சூப்பராக இருக்கும். ஒன்று ஒன்றா காட்டுறோம். வந்து மல்லி புதினா தழை போடுறாங்க. இதில் வந்து புதினா தழை கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். ஏன்னா அந்த புதினானுடைய ஸ்மெல் வந்து தேவைப்படும். இப்போவும் போடுவோம். அதுக்கு இது பண்ணி தான் போடுவோம்.
எண்ணெய் இருக்கா?
பாருங்கள். ஆ எண்ணெய் இருக்குது, எண்ணெய் இருக்குது, எண்ணெய் இருக்குது.
எண்ணெய் எண்ணெய்
அதோட சோறு வந்து நம்ம கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும் அப்படிங்கிற
சாஃப்டாக இருக்கும், இல்லைன்னா இதாக இருக்கும், விரைச்சி போய் ஏதோ வடித்து இதை நம்ம விரைச்சது மாதிரி இருக்கும்.
அதுக்காக கொஞ்சம் எண்ணெய். இப்போ வந்து தண்ணி கொதிச்சிருச்சு. அரிசி போடலை, ஏன்னா அரிசி போடுற நேரத்தில் நம்ம வேலை பார்த்துட்டு இருந்தனால அரிசி போடலை.
அது கொட்டி விட்டு அதை விட்டுருங்க, விட்டுருங்க, என்ன உடையும்.
இப்போ தான் அரிசி போட்டது ஃபுல்லாக இருக்குது. இப்போ
இப்போ என்ன பண்ணுறது தெரியுமா?
இது வந்து பல பேர் சேர்ந்து செய்கிற வேலை. இந்த வேலை
அந்த சொல்லுங்க,
முக்கியமான இடம். தம் போட போகிறோம். பரபரப்பாக இருப்பாங்க, பரபரப்பாக இருக்கணும் மாஸ்டர்.
எங்க அந்த அதை கொண்டாங்க.
பாருங்க.
ஸ்லோ ஸ்லோ. अरे आओ चले आया
நை நை இது வந்து ஃபர்ஸ்ட் லேயரு.
மாமி முஷ்கில் இனிமே தான் இருக்க வேலை இப்போதான். அந்த
மொத்தமாக தூக்கி கொடுத்தாப்புல.
ஆ
லேயர் லேயராக போடுறது.
ஆ போடுங்க, போதும் போதும் போதும்.
போதும் போதும்.
உள்ள அப்படியே உங்கிட்டு இங்கிட்டு இந்த சைடு எது காலியாக இருக்கோ அங்கே போடுங்க, கரெக்டாக போடணும். இந்தா
இதில் புதினா தழை, பொரிச்ச வெங்காயம், இது வந்து ஃபேவரேட்டு.
ம் சொல்லுங்க, சொல்லின்னு பட்டுறோம். சொல்லுங்க.
ஒரு ஏறத்தாழ ஐம்பது கிலோ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. கல்யாணத்துக்கு எடுக்கிறதுக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் ஆள் வர்றாங்க. இப்போ மூடியை போட்டு மூடி பண்ணிடுவோம். தம் போட போகிறோம் இப்போ. ஓகேயா? நம்மளுடைய சவுதி அரேபியாவில் ஃபஸ்ட் டைம் ஒரு ஆர்டர் பிரியாணிக்கு நம்ம சேர்ந்து கலந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உங்களுக்கும் இது மாதிரி செய்யணும்னா நமக்கு கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஹலோ.
கண்டிப்பாக நாங்கள் வந்து செஞ்சு தர்றோம். உங்களுக்கு ஜித்தாவில் யாருக்காவது நூறு பேர், நூற்றம்பது பேர், ஐம்பது பேர், இரநூறு பேருக்கு தேவைகள் இருந்து அப்படின்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். செஞ்சு நாங்களே டெலிவரி பண்ணிடுவோம். ஓகேயா? இது வந்து ஒரு புதுவிதமான ஒரு சிக்கனு. நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு வச்சுருந்தோம்ல, அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு வச்சதை தயிர், அதோட கொஞ்சம் பீட்ரூட் ஜூஸு போட்டு கலர் உண்டாக்கி அதிலே கொஞ்சம் கருவேப்பிலை வறுத்து ஜீரகம் இதெல்லாம் போட்டு ஒரு கலர்ஃபுல்லாக ஆக்கி வச்சுருக்கோம். இது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரியும் இல்லை, ஒரு மஞ்சூரியன் மாதிரியும் இல்லை, பட் ஓவரால் ஃப்ளேவர் மசாலா வேறு லெவலில் இருக்குது ஃப்ளேவர். ஜெத்தாவில் கல்யாணத்துக்கு வந்தோம், தமிழ் கல்யாணம்.
அதாவது வலிமா செரிமனியா
ஆ
Dulquer Javed weds Zainab Sultana இன்றைக்கு Friday twenty fourth October two thousand two five Old Dawa Centre, Jeddah.
ah மாஷா அல்லாஹ். வந்து நம்ம ஜித்தாவில் ஃபஸ்ட் டைம் தமிழ் கல்யாணத்தை நம்ம அட்டன் பண்ணுறோம். இங்கே எப்படி ப்ராசஸ் பண்ணாங்க அப்படின்னு மாப்பிள்ளைகிட்ட நம்ம கேட்க போகிறோம். வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சார், நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ். தீமையான விஷயங்களை விலக்கி வைக்கட்டும், உங்களை நன்மையான விஷயங்களை ஒன்று சேர்க்கட்டும். குடும்ப வாழ்க்கையில் நிலை நுழையிறீங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கு துணை இருப்பான்.
ஆமீன்.
ஓகேயா? நல்ல மக்கள் உங்களோட கூட இருப்பாங்க, கவலைப்படாதீங்க.
ஆமீன், ஆமீன்.
இங்கே நீங்கள் எந்த ஊர் ஆக்சுவலாக?
ஆக்சுவலா நான் வந்து என்னோட நேட்டிவ் வந்து விருத்தாச்சலம்.
ஆ
ஆ நான் பொறந்தது, வளர்ந்தது எல்லாமே விருத்தாச்சலம் தான்.
சரி.
ஸோ அங்கேருந்து நான் பயணம் போய் நான் ஒரு இடத்துல ப கல்விக்கு கல்வியை கொண்டு நான் போகும்போது அ சென்னையில காலேஜ் படிச்சேன்.
ம்
அண்ட் ஒர்க்கும் அங்க தான் பண்ணேன். ஸோ இப்போ வந்து இங்க ஜிட்டால எனக்கு நிக்கா.
ஆ
அல்ஹம்துலில்லாஹ். இந்த நிக்கா வந்து அ நான் என்னுடைய துவானால தான் நான் இந்த இடத்துல இருக்கேங்கிறத முன்வைக்கிறேன். ஏன்னா ஒரு முஃமினா நம்ம வந்து அல்லாஹ்வுடைய பாதையில மார்க்கத்த தெளிவாக படிச்சு, அத உண்மையாக முழுமையாக ஈமான் கொண்டு, அதை பொறுமையோடு அதை அதை எடுத்துக்கொண்டு பொறுமையோட இருந்தனால தான் இந்த வெற்றியை நான் அடைஞ்சேன்னு சொல்லி நான் ஆசை நினைக்கிறேன். ஸோ அல்ஹம்துலில்லாஹ். ஆம் ஸோ இத தாண்டி என்னோட வாழ்க்கையில அ நெறைய கஷ்டங்கள், துன்பங்கள், சோதனைகள் எல்லாமே வந்துச்சு. ஸோ இத தாண்டி நான் பொறுமையோட இருந்தேன். அ அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் வெற்றியை கொடுத்துட்டான்.
அதனால அல்லாஹ் வந்து எனக்கு மிக சிறந்த ஒரு வாழ்க்கைய அமைச்சு குடுத்திருக்கான்.
ஆமீன் ஆமீன்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஆ ஸோ இந்த மார்க்க மார்க்க கல்விய யார் வந்து உண்மையா படிச்சு, அத பத்தி புரிதல் வந்துருச்சுன்னா, அல்ஹம்துலில்லாஹ், அவங்க அ ஒரு விஷயத்த கொண்டு தேட ஆரம்பிச்சுட்டாலே, அல்ஹம்துலில்லாஹ், அவங்களுக்கு இஸ்லாம் வந்து ஒரு அ ஒரு மனுஷனுக்கு எப்படி வாழணுன்ற வழிமுறையும் தெளிவாக குர்ஆன்ல இருக்கு.
ஆ ம்
அத இன்ஷா அல்லாஹ் மாற்று மத சகோதரர்களும் அத படிச்சு பயன்பெறணும்னு என்னுடைய மனமார்ந்த
ஜஸாக்கல்லா ஹைர், ஜஸாக்கல்லா ஹைர். அல்ஹம்துலில்லாஹ், நல்லா சொன்னீங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
என்னுடைய வாழ்த்துக்கள், அகைன் என்னுடைய வாழ்த்துக்கள். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
உங்களை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ரொம்ப லாங் லைஃப், நல்லா சந்தோஷமாக அல்லாஹ் எல்லா வளங்களையும் உங்களுக்கு கொடுத்து நீங்கள் நல்லா இருக்கணும்னு நம்ம துவா செய்த வண்ணமாக இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.
ஆமீன். இன்ஷா அல்லாஹ். பாரக்கல்லாஹ் ஃபீக்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இப்போ வந்து திருமணம் வந்து அசரில் முடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ம். ம். ஆ.
எப்படி அந்த ப்ராசஸ் எப்படி போச்சு?
ஆ ஆக்சுவலா என்னன்னா, அசர்ல அசர்ல தான் அ நிக்கா வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்க.
ஆ
ஸோ நிக்காவ பொறுத்தளவுக்கு மார்க்கம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம வந்து நிக்கா வந்து ரொம்ப சிம்பிளா பண்ணணும் அப்படின்னு சொல்லி மார்க்கம் நமக்கு சொல்லுது. ஸோ அ நம்ம வீட்ல தான் நிக்கா வச்சோம்.
சரி.
அ நிக்கா வந்துட்டு இமாம் வந்தாங்க.
ஆ
அ மௌலவி வந்தாங்க. இப்ராஹிம் மதனி மௌலி மௌலவி வந்தாங்க.
சரி.
ஸோ அவங்க அப்புறம் தாவா சென்டர்ல உள்ள மக்கள் அனைவரும் வந்தாங்க.
ம் ம்
வந்து கலந்து கொண்டு அங்க வந்து ஆஹ் இமாம் இமாம் வந்துட்டு ஆஹ் இக்காமா கேட்டாங்க.
ஆ
ஸோ இக்காமால அடிப்படையில் என்னோட இக்காமா, பெண் தரப்புல உள்ள பெண் பெண்ணோட ஆஹ் அவங்களும் இங்கே தான் இருக்காங்க.
அவங்களும் இங்கே இருக்காங்களா? சரி சரி. ஆ
ஸோ அவங்க பெண்ணோட இக்காமா, அப்புறம் ஃபாதர் வந்து வலியா வருவாங்க.
ஆ
ஸோ அவங்களோட இக்காமாவும் கண்டிப்பாக வேணும்.
சரி சரி சரி.
அதுக்கப்புறம் ஆஹ் ஆஹ் சாட்சிக்கு ரெண்டு பேர்.
ஆ
ஸோ அவங்களோட இக்காமா ரெண்டு இக்காமா அவ்வளோ.
இக்காமா ஆ
ஸோ இந்த இந்த அடிப்படையில் இமாம் வந்து இவங்களோட இக்காமாவெல்லாம் பார்த்தாங்க.
ஆ
பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆஹ் பெண் தரப்புல ஃபர்ஸ்ட் கேட்டாங்க, உங்களுக்கு கொடுத்த மகர்லையும் உங்களுக்கு இந்த இந்த மணமகனையும் முடிக்கிறதுக்கு உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு, உங்க மகருக்கு மகருக்கு போதுமானதா இருந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
சரி. ஆ சரி சரி. ஆ சரி சரி
அந்த பெண் போதுமானதாக இருந்துச்சு. ஆஹ் எனக்கு இந்த நபர் ஆஹ் இந்த ஆஹ் பேர் என்னுடைய பெயரை கொண்டு இந்த நபரை எனக்கு அஹ் விருப்பம் இருக்குது, இந்த திருமணத்துல எனக்கு சம்மதம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என் எ- என்கிட்ட வந்துட்டு ஸோ என்ன எனக்கு அவங்களோட அன்சாரி அன்சாரிங்கிறவர் தான் பெண்ணோட அப்பா.
சரி.
ஸோ அவரு வந்து என்னுடைய கையை பிடித்து ஆஹ் இந்த மாதிரி நான் வந்து என்னுடைய பெண்ணை உ- உங்களுக்கு நான் மணமுடிச்சு தரேன், எனக்கு விருப்பம் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ஆ
உங்களுக்கு விருப்பமான்னு சொல்லி கேட்குறாங்க.
சரி.
நானும் என் எனக்கு முழு விருப்பம்னு சொல்லி நானும் சொல்றேன். ஸோ அதோட நிக்கா முடிஞ்சிச்சு அல்ஹம்துலில்லாஹ்.
நிக்கா முடிஞ்சுச்சு. ஆ
ஆஹ் அசருக்கு அப்புறம் தான் வந்தாங்க.
சரி சரி
ஸோ ஏன்னா அசர்ல இருந்து மக்ரீப்க்கு நமக்கு வந்து கொஞ்சம் டைம் இருக்கிறனால அசர்ல வந்தாங்க.
சரி.
அசர் வந்து three thirty three three thirty த்ரீக்கு இன்பிட்வீன்ல நமக்கு டூ ஹவர்ஸ் டைம் வந்தனால ஃபைவ் ஓ கிளாக் இன்ஷா அல்ஹம்துலில்லாஹ் முடிஞ்சிருச்சு.
ஆ சரி. ஆ
ஆஹ் நிக்கா முடிஞ்சதுக்கப்புறம் வலிமா வந்து தாவா சென்டர்ல எயிட் தேர்ட்டிக்கு இஷா இஷா முடிச்சுட்டு ஆஹ் வலிமா ஆஹ் ஒரு பயன் வச்சாங்க.
ஆ விசா முடிச்சுட்டு வலிமா. ஆ
ஸோ திருமண வாழ்க்கையில எப்படி நம்ம இருக்கணும், ஸோ நமக்காக உபதேசம் பண்ணி மார்க்கம் திருமணத்துல எப்படி இருக்கணுங்கிறத சொல்லி சொல்லி சொல்லிட்டு உபதேசம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆஹ் நமக்காக எல்லாரும் துவா செஞ்சாங்க.
ஆ ம்
ஸோ வலிமா எல்லாம் நடந்துட்டு இருக்கு இப்போ.
சரி.
ஆஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
நீங்கள் சாப்பிடலையா அண்ணா?
ஆஹ் இல்ல நான் இனிமே தான் சாப்பிடுவேன்.
நீங்கள் புது மாப்பிள்ளை, பெண்ணோட சாப்பிடக்கூடியவர். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
சரி பாப்போம் இன்ஷா அல்லாஹ். சந்தோஷம்.
வேணுங்கிறவங்க நம்ம கொடுத்து போயிடலாம். இல்ல நிறைய இருக்கிற இல்ல அங்க போயிட்டு வேஸ்ட் ஆகி அவ இது பிடிக்கல அது பிடிக்கல தேவைங்கிறவளுக்கு நமக்கு வந்து
இதெல்லாம் நிர்வாகிகள். அல்ஹம்துலில்லாஹ். ஆ சாப்பாடு நல்லா இருக்குங்களா? அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷம். நம்ம மௌலானா ரொம்ப கஷ்டப்பட்டாரு. ஆ சரி, அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கீங்கல்ல? அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். பா நம்ம மக்களை பார்க்குறது ரொம்ப ரொம்ப அளவில்லா மகிழ்ச்சியாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். ஆ தெரியும், நாங்கள் சந்திச்சிருக்கோம் ரெண்டு தடவை இப்போ சந்திச்சிருக்கோம் நாங்கள். அப்படியா?
போடுங்க. இதுக்கு என்ன போட எல்லாம் செய்ய போறீங்களா?
நம்ம ஊர் மாதிரியே சாப்பாடு முடிஞ்சிருச்சு. சாப்பாடு முடிச்சுட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க தனித்தனியாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மாஷா அல்லாஹ். பிள்ளைய ஊட்டி ஊட்டி வளர்க்குறாரு. அந்த கீழே விழுந்துடாதீங்க, விழுந்துடாதீங்க. இதெல்லாம் இதையெல்லாம் பார்க்குறப்ப நம்ம ஊரில் கல்யாணத்தில் இப்படிதான் குட்டி குட்டி பிள்ளைங்கள்லாம், சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் ஓட ஓடியார இருப்பாங்க. அது ஒரு இதாக வருது. அல்ஹம்துலில்லாஹ். அன்புறவுகளே, மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இன்னைக்கு வந்து சனையாவில் உள்ள தாவா சென்டருக்கு வந்தோம். ஒரு திருமண அழைப்பு, தமிழ் திருமணம். அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு, சிறப்பாக இருந்துச்சு. காரணம் என்னென்னா, நம்ம மக்களை, பலதர மக்களை நம்ம சந்தித்தோம். அல்ஹம்துலில்லாஹ், அது ஒரு விஷயம். நான் இப்போ ஃபஸ்ட் டைம் இந்த தாவா சென்டர் வந்திருக்கேன். மாஷா அல்லாஹ், ரொம்ப சிறப்பாக பிரம்மாண்டமாக வச்சுருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பார்த்து நம்ம ஊரில் எப்படி கல்யாணம் நடத்துவாங்களோ அதே மாதிரியே முறைப்படி சுன்னத்தான முறையில் மகர் கொடுத்து ஒரு ஆடம்பரம் இல்லாமல் ஒரு ரொம்ப ஒரு இதாக நடத்துனாங்க. அதை பார்க்கல எனக்கு அப்படியே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சில விஷயங்களை நானே விசாரித்தேன். மாப்பிள்ளைகிட்ட விசாரித்தேன், பொண்ணோட அத்தா பார்த்தேன், பொண்ணோட அத்தா மாட்டலை, இல்லைன்னா அவர்கிட்ட விசாரிச்சிருப்பேன். இப்படி எல்லாத்தையும் நான் விசாரித்தேன். மாஷால்லா, முதல் கல்யாண அட்டம்ப்ட், ஓகே, திருமண அலை விழாவுக்கு வந்த இது அல்ஹம்துலில்லாஹ் மன நிறைவாக இருந்துச்சு. நம்மளோட சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும். இதுதான் பொண்ணு மாப்பிள்ளை செல்லக்கூடிய வாகனம் தயாராக இருக்குது. மாஷா அல்லாஹ். இன்னும் ஒரு கால் மணி நேரத்தில், அரை மணி நேரத்தில் கிளம்பிடுவாங்களாம். டெக்கரேஷன்லாம் வேறு மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.